Hi friends, welcome back to my channel. நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படுற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு 11 வகையான டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி பேண்ட்டோட நாடையும் இல்லை வந்து என்ன நாடெல்லாம் போடுறோம் அப்படின்னா ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி போட்டு பாருங்கள். ஈஸியாக போட்டுடலாம். அதுக்காக பின்னோட கேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதோட ஒரு முனைப்பகுதியில் கட்டிக்குங்க. ஸோ இந்த மாதிரி வந்து லாக் பண்ணுற மாதிரி கூடி இருக்கும்ல, அதில் கூட நீங்கள் கட்டிட்டு அழகாக வந்து எதில் நாடை போட போகிறீங்களோ நீங்கள் நார்மலாக வந்து அந்த பின்னு கோர்த்தா எப்படி நாடை போடுவீங்களோ அதே மாதிரி கூட நாடை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் போட்டு காட்டுற டக்குன்னு வந்து சுலபமாக வந்து ஈஸியான மெத்தடில் போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷத்தில் நம்ம நாடையை போட்டாச்சு பாருங்கள். சூப்பராக வந்து போட்டுட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. டிப் நம்பர் 2 ஃப்ரெண்ட், நம்ம வீட்டில் தோசைக்கல்லில் தோசை வந்து சரியாக வரல அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக நம்மளுக்கு தோசை ஒட்டாமல் வரும். அதுக்காக தோசைக்கல் சூடானதுமே லைட்டாக வந்து எண்ணெய் மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கத்திரிக்காய் இருக்கும்ல, அந்த கத்திரிக்காவோட மேல் பகுதி நம்ம எப்பவுமே வந்து தூக்கி போட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ வந்து நம்மளுக்கு தோசை சுடுறதுக்கு, அதாவது தோசை சுடுறதுக்கு முன்னாடியே லைட்டாக நம்ம வந்து தோசைக்கல் வந்து ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு அழகாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் வந்து தோசை ஒட்டாமல் நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக வரும். நீங்கள் சப்பாத்திலாம் சுட்டுட்டீங்க, மீன்லாம் வந்து ஃப்ரை பண்ணிட்டீங்க, நெக்ஸ்ட் டைம் வந்து தோசை சுடுறீங்க அப்படின்னா சரிவே வராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் தோசை சுட்டு பாருங்கள். செம்மையாக சூப்பராக வந்து ஒட்டாமல் வரும். ஒரு சில டைமில் வந்து நம்ம ரொம்ப வந்து தோசைக்கல்லை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம், ஆயில் பிசு பிசுப்பே இல்லைன்னா தோசை கூட சரியாக வராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் தோசை சுட்டிங்கன்னா தோசை நல்லா வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த டிப்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நல்லா சூப்பராக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3 ஃப்ரெண்ட், நம்ம வீட்டில் இந்த மாதிரி பெப்பர்லாம் வாங்கினா ஒரு டப்பா கிடைக்கும்ல, ஸோ அதை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இதை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் நம்ம வீடுங்களில் சப்பாத்தி, பூரி இதெல்லாம் வந்து திரட்டுறோன்னா லைட்டாக வந்து அந்த சப்பாத்தி கல்லில் வந்து மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்ட அப்புறம் தான் வந்து நம்ம திரட்ட ஆரம்பிப்போம். ஸோ எப்பொழுதுமே ஒவ்வொரு முறையும் நம்ம என்ன பண்ணுவோம், மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுனா இது வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம இது பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணுறனால மீதமான மாவு வந்து நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா கை போட்டு நம்ம எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணனால. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மிளகு டப்பாவில் போட்டு வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் அழகாக நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கையிலுமே ஒட்டாத மாவு அழகாக சூப்பராக வந்து நம்ம அந்த சப்பாத்தி கட்டில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் 4 ஃப்ரெண்ட், நம்ம வீட்டில் அரைக்கக்கூடிய இஞ்சி பூண்டு விழுது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் அரைச்சாலும் சரி, சம்டைம் வந்து நம்ம கொஞ்சமாக அரைச்சி வச்சு கலரும் மாறினாலும் சரி, நீங்கள் எந்த குவான்டிட்டியில் அரைச்சாலும் நம்ம அரைக்கக்கூடிய அந்த இஞ்சி பூண்டு வந்து நல்லா வாசனையாக நல்லா கம கமன்னு கலரே மாறக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் அரைச்சி பாருங்கள். எப்பவுமே வந்து இஞ்சி பூண்டு அரைக்கிறீங்க அப்படின்னா மிக்ஸி ஜாரில் வந்து இஞ்சி பூண்டை வந்து கொஞ்சம் நல்லா மெலிசாக வந்து நீங்கள் அரைத்து போட்டுங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக அரைப்பட்டு வரும். இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், அதாவது நீங்கள் உப்பு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்க அதே அளவு மஞ்சள் தூளும் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக இதில் வந்து ஆயில் மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு சிலர் அதாவது வெளிநாடுகள்லாம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு அரைச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி பச்சை கலராக மாறிடும். அது வந்து சைனா இஞ்சினால கூடி சொல்லலாம், ஒரு சில நாள் தண்ணி மாறினாலையும் சொல்லலாம். எப்படி இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் அரைச்சிங்கன்னா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்கள். மெயின் நம்ம இதில் வந்து தண்ணியே சேர்க்கக்கூடாது. டிப் நம்பர் 5, நம்ம வீட்டில் ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா இட்லி சப்பாத்தி இதெல்லாம் வந்து மீதமாயிரும். நம்ம அப்படியே எடுத்து வச்சாலும் சரி, நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்து சாப்பிடும்போது ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். நீங்கள் நைட்டு வைக்கிற இதாக இருந்தாலும் சரி, காலையில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, சம்டைம் வந்து ஹார்டாகிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் நம்ம வாழை இலையோ அப்படி இல்லைன்னா வந்து நார்மல் காட்டன் கிளாத்தை போட்டு நீங்கள் ஒரு 2 நிமிஷம் சூடுபடுத்தி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக குழம்பெல்லாம் மீதமாகிடுச்சு அப்படின்னா இது வந்து தனித்தனியாக வந்து ஒவ்வொரு பாத்திரத்துலேயும் வந்து இவ்வளோண்டு இருக்கிற இந்த குழம்புங்கள்லாம் சூடு பண்ண முடியாது. இதையுமே வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் 3 தட்டு இருந்துச்சுன்னா கூட நல்ல பெஸ்ட்டு தான். இந்த மாதிரி ஒவ்வொரு தட்டுலையும் ஒன்று ஒன்றா வச்சு நீங்கள் ஒரு 5 நிமிஷம் வந்து ஹீட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு சூடாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 6 ஃப்ரெண்ட், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். எதுவுமே நம்ம வீட்டில் இந்த மாதிரி பாஸ்போர்ட் சைஸ்லாம் ஃபோட்டோலாம் வந்து இருக்குது அப்படின்னா நம்ம ஒன்று ஒன்று வச்சா ஒட்டிக்கும். அதே மாதிரி நீங்கள் தனியாக வச்சாலும் பார்த்தீங்கன்னா அந்த பாஸ்போர்ட் சைஸில் ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக ஆயிரும் அந்த ஃபேஸ் கிட்டலாம். ஸோ இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி டேப் எடுத்துக்கோங்க. டேப்பை வந்து இப்போது அதாவது உள்பகுதியில் இந்த ஒட்டும்லாம் அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ ஒட்டிட்டு மேலே ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணி மடக்கி விட்டுருங்க. இப்போ நான் வெளியில் காட்டுற மாதிரிங்க. ஸோ இந்த மாதிரி அதாவது பேக் சைடு இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபோட்டோ வந்து நல்ல லேமினேஷன் பண்ண மாதிரி கிடைக்கும். நல்லா புதுசு போல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 7 ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக எல்லார் வீட்லேயும் வந்து ஃபேஸ் பண்ணுற ஒரு பெரிய ப்ராப்ளம்னா நைட் டைமில் வந்து நம்ம அசதியாக நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சு நைட் டைம் தான் உறங்குவோம். அந்த டைமில் வந்து கொசு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்குன்னு வந்து அதிக விலை கொடுத்து எவ்வளோ பொருள் வாங்கினாலுமே வந்து நம்மளுக்கு உடலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் ஒரு சூப்பரான ஒரு பொருளை சொல்கிற பாருங்க. இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து இதை நான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப வந்து 100% வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இங்கே நியர்பை கடைகளில் தான் வாங்கினேன். 190க்கு வாங்கினேன். ஸோ ஆன்லைன்லேயே கூட 190க்கு விற்குது. நான் வந்து லிங்க்கை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பின் பண்ணுறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க.
இந்த மஸ்கிட்டோ லேம்ப் கில்லருக்குள்ளே என்னென்ன இருந்துச்சுன்னு பார்க்கலாம். ஸோ இது பார்க்கறதுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு லேம்ப் மாதிரி இருக்கும். இது வந்து ப்ளூ லைட் ஏறினால அந்த ப்ளூ பார்த்திங்கன்னா அந்த கொசுக்கு வந்து நல்லா அட்ராக்டிவ் கலர்னால அதுக்குள்ளே வந்து உட்காரும் போது ஷாக் அடிக்கும். இதுக்கு வந்து ஒரு கேபிள் மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம நார்மல் சார்ஜ் போடுவோம்ல, ஸோ அதுக்குள்ளே வந்து இதை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து கொசுலாம் உள்ளே மாட்டிக்கிடுச்சிங்கன்னா அழகாக வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கிறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ கொசு மாட்டியிருக்கு. இது வந்து ரொம்ப வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். நல்லா 100% ஒர்க் ஆச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் இல்லாமல் குட் நைட் இந்த மாதிரி ஆல் அவுட்டு ஸோ இதெல்லாம் வந்து போடாமல் அழகாக வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு லேம்ப் மாதிரி இந்த மாதிரி வாங்கி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட், ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லாம் வந்து ஒத்துக்காது. ஸோ அழகாக இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு நைட் லேம்ப்பாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ கொசு உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்கி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பர்சனலாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணேன் இந்த வீடியோவை. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நான் நைட் டைமில் வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருந்துச்சு. நல்ல ஒரு அழகாக வந்து க்யூட்டாக ஒரு நைட் லேம்ப் மாதிரியும் இருந்துச்சு. நம்ம சார்ஜர் குத்தோம்னா நல்லா அந்த மாதிரி அடாப்டரில் கூட நீங்கள் அழகாக அதை குத்திக்கலாம். பாருங்கள் சூப்பராக வந்து லைட் லேம்ப் மாதிரி இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 8 ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி தனியாக ஒத்த சாவியெல்லாம் கூடி வச்சுருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே வச்சுட்டோம்னா எங்கன்னா மிஸ் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு பின்னு குத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக வந்து அழகாக கீச்சைன் மாதிரி இருக்கும். நம்ம அழகாக வந்து இதை வந்து மாட்டி வச்சுக்கலாம். அதே போல் இந்த சாவியெல்லாம் நம்ம எங்கன்னா கொண்டு போகிறோம் அப்படின்னா ஒத்த சாவியாக இருந்தாலும் இல்லை வந்து கீச்சைன் உள்ள சாவியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பின்னு போட்டு நீங்கள் அழகாக வந்து ஹேண்ட்பேக்குள்ளே இந்த மாதிரி மாட்டி வச்சிங்கன்னா எங்கேயுமே வந்து மிஸ் ஆகாது, ஒரே இடத்துல இருக்கும். வேணும் போது டக்குன்னு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 9, நம்ம வீட்டில் இந்த மாதிரி அப்பளம்லாம் வாங்கிட்டு வந்து பேக்கெட்டை பிரிச்சுட்டு நம்ம அப்படியே வந்து எடுத்து வச்சாலும் சரி ஒரு மாதிரி வந்து முறுமுறுன்னு ஆயிரும். ஸோ அந்த நம்ம எப்பொழுதுமே வந்து அப்பளம்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா இந்த மாதிரி அப்பளம் வைக்கக்கூடிய அந்த பாக்ஸில் வந்து கீழுக்கும் மேலுக்கும் ஒரு 3 கிராம்பு இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா அப்பளம் வந்து கடைசி வரைக்குமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டிப் நம்பர் 10 ஃப்ரெண்ட், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சீரகம், மிளகு, கடுகு இதெல்லாம் போட்டு வச்சுருக்க ஒரு பாக்ஸ் வச்சுருப்போம். ஸோ இதில் வந்து ஸ்பூன் எப்பவுமே வந்து நம்ம போட்டு வச்சுருப்போம். ஸோ அந்த வைக்கக்கூடிய ஸ்பூன் ஒவ்வொரு முறையும் நம்ம எடுக்கும்போது கீழே கொட்டிடும். ஸோ ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி ஸ்பூனை திருப்பி வச்சிங்க அப்படின்னா அழகாக வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில டைமில் அதிகமாக போட்டு வச்சாலும் சரி உள்ளே ஸ்பூனே போகாது. அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி ஸ்பூனை திருப்பி வச்சுட்டு உள்ளே வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்கன்னா அழகாக நமக்கு க்ளோஸ் பண்ண வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 11 ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் இந்த மாதிரி அழுகி போன வெங்காயம்லாம் இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாக நிறைய பேர் வீட்டில் இப்போ காலகட்டத்தில் வந்து ஃபேஸ் பண்ணுற ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா கரப்பாம்பூச்சி தொல்லை தான். ஸோ ரீசெண்ட் டேஸாக நிறைய வந்த கமெண்ட் என்னென்னா கரப்பாம்பூச்சியை வந்து ஒழிக்கிறதுக்கு என்ன டிப்ஸ்னால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக கூட தான் இந்த மாதிரி அழுகி போன வெங்காயத்தை மேலே வந்து கட் பண்ணி எடுத்துங்க. அதை வந்து இந்த மாதிரி இடிகள் வச்சு இடிச்சிட்டு அது கூடவே வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி வடிகட்டி எடுத்துங்க. இந்த வடிகட்டின தண்ணியில் கொஞ்சமாக வந்து டெட்டாயில் மட்டும் சேர்க்கணும். இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில்னா எடுத்துங்க. வாட்டர் பாட்டில் மூடி போகுது இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இந்த தண்ணியை வந்து இந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ளே ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நைட் டைமில் இந்த மாதிரி சிங்கில் இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டிருக்கோம்ல, இதுலேருந்து சுட்டு சுட்டுன்னு தண்ணி வரும். இந்த சுட்டு சுட்டு வர தண்ணி வந்து இந்த பைப் வழியாக போகும்போது அது கரப்பாம்பூச்சி வரக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா மெயின் வந்து கிச்சனோட இந்த சிங்க்கு தான். ஸோ இந்த சிங்கில் இந்த மாதிரி வைக்கிறதுனால இந்த தண்ணி போகிறனால கரப்பாம்பூச்சி ரெகுலராக வர்றதை தடுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நீங்கள் தண்ணி கூடி நீங்கள் நார்மலாக அதாவது கிச்சனோட ஓர பகுதியெல்லாம் கூடி நீங்கள் இந்த மாதிரி தெளிச்சு விட்டீங்கன்னா இதோட ஸ்மெல்லுக்கு வந்து கரப்பாம்பூச்சி வராது. ஸோ இந்த மாதிரி நம்ம பாத்ரூம்குள்ளே கூட இந்த மாதிரி வெங்காயத்தை அப்படியே டைரெக்டாக நீங்கள் கட் பண்ணி கூடி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன 11 டிப்ஸுமே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன். Thank you for வாட்சிங்.